ஓம் ஸ்ரீ மகா கணபதியை நமஹ. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று பார்ப்போம். முதலில் விநாயகர் பெருமானின் சிறப்பை பற்றி பார்ப்போம். விநாயகர் பெருமான் சிவபெருமானின் பிள்ளையாவார். இவரே சிவபெருமானின் மற்றொரு அம்சமாக வேதங்கள் போற்றப்படுகிறது. விநாயகர் பெருமான் இவர் மிகவும் எளிமையான தெய்வம். இவரை வழிபடுவது மிக எளிது. இவருக்கு சிறிதளவான அருகம்பில்லையும் எருகம்பூவையும் சாற்றினாலே போதும், இவர் மனம் இறங்கிவிடும். விநாயகர் பெருமானை விநாயகர் சதுர்த்தி அன்று எவ்வாறு வழிபட வேண்டும்? முதலில் விநாயகர் பெருமானை தனது வீட்டிற்கு வரவேற்பது முன் நமது வீட்டை தூய்மையாக துடைத்து தூய்மையாக மா இலை தோரணம் எல்லாம் அமைத்து விநாயகர் பெருமானை வரவேற்க வேண்டும். மற்றும் சிலர் விநாயகர் பெருமானை விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாலே வீட்டிற்கு அழைத்து வந்துடுவார்கள். அப்படி செய்வது மிக தவறு. விநாயகர் சதுர்த்தி அன்று காலையில் நம் குளித்து நம் வீட்டை தூய்மை செய்த பின்னே விநாயகர் பெருமானை தனது வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அழைத்து வந்த பின் விநாயகர் பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விநாயகர் பெருமானுக்கு புதிய வஸ்திரம் சாத்தி விநாயகர் பெருமானை பல பூக்களால் அலங்கரிக்கலாம்.
நாம் விநாயகர் பெருமானுக்கு பல பூக்களால் அலங்காரம் செய்த பின் விநாயகர் பெருமானுக்கே உரிய விநாயகர் பெருமானுக்கு உகந்த இருபத்தி ஒரு இலை கொண்டு விநாயகர் பெருமானை அர்ச்சனை செய்து வந்தால் விநாயகர் பெருமான் நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி நமது வாழ்க்கையை நல்வழி காட்டுவார்.
விநாயகர் பெருமானுக்கு படைக்க வேண்டிய பிரசாத வகைகள்:
மோதகம், பூரண கொழுக்கட்டை, பழ வகைகள், சுண்டல், வடை, பாயாசம், கரும்பு, கம்பு, சோளம் போன்ற படையல்களை விநாயகர் பெருமானுக்கு படைக்கலாம். இதில் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம், விநாயகர் பெருமானுக்கு சுண்டி காய்ச்சிய பசும்பாலில் ஏலக்காய், பாதாம், குங்குமப்பூ சேர்த்து விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம்.
விநாயகர் பெருமானை யார் வேண்டுமானாலும் எளிமையாக வழிபடலாம். விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு சிறிது மஞ்சள், மஞ்சளில் விநாயகரை பிடித்தாலும் அதுவும் விநாயகர் பெருமான் தான்.
மஞ்சளில் சிறிதாக பிடித்து அருகம்பில் சாத்தி எருகம்பூ சாத்தி விநாயகர் பெருமானை விநாயகா ஓம் விநாயகாய நமக சொல்லி நாம் வழிபட்டாலும் அந்த பூஜையை விநாயகர் பெருமானானவர் ஏற்றுக்கொள்வார். விநாயகர் பெருமானை எளிமையான தெய்வம் என்பார்கள். விநாயகர் பெருமானுக்கு ஆடம்பர பூஜைகளை தவிர்த்து எளிமையாக விநாயகர் பெருமானை வழிபட்டாலே போதும். அதற்கு பின்னர் நமது வீட்டிற்கு அருகாமையில் அமைந்துள்ள விநாயகர் பெருமானின் ஆலயத்திற்கு சென்று நம்மளால் முடிந்த பூக்களையோ அபிஷேக திரவியங்களையோ வாங்கி தரலாம். இயலாதவர்கள் அந்த பூஜையில் கலந்து கொண்டாலே போதுமானது. நல்ல நேரம் பத்தரையிலிருந்து பதினொன்றரை வரையும். இந்த நேரத்தில் வழிபட்டால் சிறப்பு. விநாயகர் பெருமானை கரைக்கும் நேரம் நாலரையிலிருந்து ஐந்துக்குள் வீட்டில் சிறிய தீபாராதனை காட்டி அதற்கு பின் விநாயகர் பெருமானை கரைக்கலாம். விநாயகர் பெருமானை எங்கு எவ்வாறு கரைக்க வேண்டும்? விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அருகாமை அமைந்துள்ள நீர்நிலைகளில் கரைக்கலாம். அந்த நீர்நிலைகள் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும்.
இவ்வாறு இயலாதவர்கள் தனது வீட்டிற்கு உள்ளேயே சிறிய பாத்திரம் எடுத்துக்கொண்டு அதில் நீர் நிரப்பி அந்த நீரில் சிறிதளவு மஞ்சள் இட்டு அதில் விநாயகர் பெருமானை கரைக்கலாம். அந்த நீரை நம் கால்படாத இடத்தில் கொண்டு சேர்ப்பது நன்று. ஏனென்றால் இப்பொழுது எந்த நீர்நிலைகளை பார்த்தாலும் மாசாக தான் இருக்கிறது. இந்த மாசில் கொண்டு போய் விநாயகர் பெருமானை சேர்ப்பது நன்றல்ல. சரி, விநாயகர் பெருமானை பூஜை செய்யும் பொழுது என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், என்ன பாடல் பாட வேண்டும்? விநாயகர் பெருமானுக்கே உரிய ஔவை பிராட்டியால் இயற்றப்பட்ட விநாயகர் அகவலை பாடலாம். அதற்கு பின்னர் விநாயகர் பெருமானுக்கு போற்றி மந்திரங்கள், அஷ்டோத்திர மந்திரங்கள் என பல்வேறு மந்திரங்கள் உள்ளது. அதையும் நாம் சொல்லி வரலாம்.
கஜமுகனை வணங்குவோம். நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மேலும் நாளை சந்திப்போம்.